இது திட்டமிட்ட படுகொலை தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அன்னைக்கு டேட்டு மிஸ் ஆகவே ஆயிருக்காது, அந்த அளவுக்கான திட்டமிடுதல் இருந்திருக்கு. கூட அன்றைக்கி எப்பயுமே ஆட்கள் இருக்கவங்க அன்றைக்கி ரெண்டே பேர் தான் இருந்திருக்காங்க. வட சென்னையில் நைன்ட்டி பர்சன்டேஜ் பேர் பாக்ஸர் தான் வட சென்னையில். armstrong அவர்களே நின்று சண்டை செய்கிறவர் தான், ஓடுறவர்லாம் கிடையாது. டிஃபெண்ட் பண்ணது பூரா கை கால் இப்படி தானே விட்டு விழுந்திருக்கு. பட் armstrong அவர்கள் அப்படி இல்லை, அவர் ஒரு வழக்கறிஞர். வழக்கறிஞரே பஞ்சாயத்து பண்ணலாங்கிற ஒரு ரூல் இருக்குது. ரவுடி ஆக்கலை, பொறுக்கி ஆக்கலை, குலகாரன் ஆக்கலை, அவர் படிக்க வச்சார். அவருக்கு எதிராக திரும்புறான்னாலே உள்ளே வச்சு வாசல்லே வச்சு வெட்டியிருப்பாங்க.
ம்.
நீங்கள் ராஜீவ்காந்தி தெரியல, பாரத பிரதமர், அவரை போடலை ஸ்ரீபெரும்புதூரில்.
ஆமா. கண்டிப்பா.
நம்மளை போடணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா நம்ம தப்பிக்க முடியாது. armstrong சாதி தங்க தலைவரே கிடையாது. தவற அவருடைய புகழை ஒரு சின்ன வட்டத்தோடு பூட்டுறாங்க எல்லாரும். திருமாவளவனுக்கும் இவருக்கும் பெரிய முரண்பாடு வரும்.
கொலை செஞ்சது ஒரு கும்பல், சரணடைஞ்சது ஒரு கும்பல் அப்படின்னு.
மதுரையில் கொலை நடக்குது, அடுத்த பத்து நிமிஷம் நீங்கள் ஜிடி கோர்ட்டில் சரண்டர் ஆகிறாங்களே எப்படி?
சரி. armstrong அவர்களை ஒரு சிறு வட்டத்துக்குள்ள பூட்டணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றீங்களா, அதுக்கான நோக்கம் என்னவான இருக்கும்?
இல்லை, அவன் ஒரு சாதிய ரெப்ரசன்டேட்டிவாக எல்லாம் சொல்கிறாங்க, அது நான் உடன்படலைன்னு சொல்கிறேன். அவர் ஒரு பொது தலைவர்.
ம்.
உளவுத்துறை வாட்ச் பண்ணி செய்கிறதுங்கிறது முடியாத காரியம். அவருக்கு தனிப்பட்ட பகை எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி உள்ள பகை இருந்திருக்கு, அது armstrong அண்ணனுமே அலர்ட்டாக இருந்திருக்கணும்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் குற்றவியல் வழக்கறிஞர் திரு ஆர் எஸ் tamilvendan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
தமிழ்நாட்டையே இப்ப திரும்பி பார்க்க வச்ச சம்பவம் அப்படின்னா பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட மாநில தலைவர் திரு armstrong அவர்களோட படுகொலை அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த படுகொலை அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்க்கும்போது பல்வேறு கோணங்கள்ல இது அப்படியே பரவுதுன்னு நினைக்கிறேன். அந்த பல்வேறு கோணங்களை சொல்றேன், ஒரு ஒரு விஷயமா நம்ம பேசலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படுகொலைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு திட்டம் இருந்திருக்கும் அப்படிங்கிற முதல் விஷயம் இருக்கு. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஆறு பேர் கொண்ட கும்பல் வந்து கொலை பண்ற அளவுக்கு armstrong என்ன பண்ணிட்டாரு, அப்ப கண்டிப்பா அவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பாருன்னு இன்னொரு கோணம் இருக்கு. மூணாவது கோணம், அவர் ரொம்ப நல்லவர், பல பேரை படிக்க வச்சிருக்காரு, அவர் வந்து ஒரு சாதிய தலைவரா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் போகுது. நாலாவது பக்கம் இன்னும் இவங்க வந்து குற்றவாளிகள் வேற ஒரு ஆளு, சரண்டர் ஆனது வேற ஒரு ஆளுன்னு போகுது. இந்த கோணங்களை நீங்க எப்படி அணுகுறீங்க?
ஒரு ஒரு தான் சொல்லுங்க, நான் அப்படி சொல்கிறேன்.
ஸோ முதல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த கொலைக்கான திட்டமிடல் எப்படிங்கிறது பக்கா பிளான்டு ஸ்கெட்ச் அப்படின்றாங்க.
அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
ம்
முதல்ல பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட மாநில தலைவர் மரியாதைக்குரிய k armstrong அவர்களுடைய இர இரங்கல் இரங்கல் தெரியப்படுத்திக்கிறேன். அன்னாரை பிரிந்து வாடும் ஒரு குடும்பத்தாருக்கும் கட்சியினருக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். இது திட்டமிட்ட படுகொலை தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது ஏதோ ஒரு நாளில் அரங்கேற்றின படுகொலையெல்லாம் கிடையாது.
ம்
மாத கணக்காக நாட்கள் கணக்காக திட்டமிட்டு எக்ஸிக்யூஷன் தான் அன்றைக்கி டேட்டு. அன்றைக்கி டேட்டு மிஸ் ஆகவே ஆயிருக்காது, அந்த அளவுக்கான திட்டமிடுதல் இருந்திருக்கு. ஏன்னா அவரோட துப்பாக்கி காரில் இருக்கிறது வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. எலெக்ஷன் நேரத்தில் துப்பாக்கி இல்லை, எலெக்ஷன் நேரத்தில் பண்ணலை அவங்க. அன்னைக்கு காரில் இருக்கிறது வரையும் தெரிஞ்சிருக்கு. கூட அன்றைக்கி எப்பயுமே ஆட்கள் இருக்கவங்க அன்றைக்கி ரெண்டே பேர் தான் இருந்திருக்காங்க. எப்பயுமே அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ரெகுலராக வந்திருக்க மாட்டார். ஆனால் ஒரு ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் லீடு கொடுத்ததா ஒருத்தவங்களை பிடிச்சிருக்காங்க பிறகு ஸ்கூல் பிள்ளைங்களை ஏற்றுற மாதிரி காலைல சாயந்தரத்தில் ஏற்ற வரக்குள்ளே சந்தேகம் வராதுல்ல, பிள்ளைங்களை ஏற்ற வரக்குள்ளே அங்கேயே அவர் பர்மனெண்ட்டாக இருந்து ஸ்கெட்ச் கொடுத்துருக்காரு.
ம் கண்டிப்பாண்ணே.
இது போக சுமோட்டோ ஆடைகள் அணிஞ்சு ஏற்கனவே உள்ள அங்கே மூணு பேர் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இவங்க அஞ்சு பேர் எக்ஸ்ட்ரா உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பின்னாடி இருந்து ஒரு சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டோன்னே அவர் armstrong திரும்புறாரு, கவனம் திசை திரும்புது. அப்போ வெட்டுறாங்க, இப்போ முன்னாடி இருந்து வெட்டுறாங்க. கூட இருந்து மறைச்சவங்களெல்லாம் வெட்டியிருக்காங்க. இதில் இன்னொன்று சொல்ல போனால் armstrong மட்டுமல்ல, வட சென்னையில் நைன்ட்டி பர்சன்டேஜ் பேர் பாக்ஸர் தான். வட சென்னையில் குத்துச்சண்டை வீரன். இப்போ கூட ஒரு படம்லாம் வந்துச்சே, சார்பாட்டா பரம்பரை, நிறைய பேர் அங்கே பாக்ஸர், எல்லாருமே பலமாக இருப்பாங்க உடம்பு.
சார்பாட்டா பரம்பரை, பரம்பரை பாக்ஸர்ஸ் தான்.
armstrong அவர்களே நின்று சண்டை செய்கிறவர் தான், ஓடுறவர்லாம் கிடையாது. அதில் சண்டையும் செஞ்சுருக்காரு பாருங்க. அதில் எல்லாமே டிஃபெண்ட் பண்ணது பூரா கை கால் இப்படி தானே வெட்டு விழுந்திருக்கு.
ம்.
காலால் கிக் பண்ணோம்னா காலை வெட்டியிருக்காங்க.
சரி
இன்னும் கொஞ்சம் அவர் சறுக்கி விழாமல் இருந்திருந்தா அந்த நடைமுறைப்படுத்த முடியாமல் கூட போயிருந்திருக்கலாம். அவர் ரன் ஆகக்குள்ள உள்ளே பூந்திருந்தா அவரை ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. அதனால் மிக மிக சரியான திட்டமிடுதல். ரெண்டாவது, ஆற்காடு சுரேஷுடைய பிறந்த நாள் அன்று அன்னைக்கே தான் அந்த ஆற்காடு சுரேஷ் கொலையில் வந்து armstrong அவர்களை அவங்க டீம் வந்து இவங்களால தான் கொலை நடந்துச்சுங்கிற ஒரு டார்கெட் அவர்கிட்ட அவங்கள்ட்ட இருந்துச்சு.
சரி.
அதை அன்னைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு எக்ஸிக்யூஷன் பண்ணுறாங்க. அது அந்த வீடு அவர் பூர்வீக இடத்தை இடித்து கட்டுற வீடு அது. அவர் ரெகுலராக அந்த வீடை பார்க்க வந்திருக்காரு. இன்னும் காலம் போட்டு ஏற்றலை, வீடு ஏற்றலை, ரெகுலராக பார்க்க வந்திருக்காரு. ஸோ அதையெல்லாம் கணக்கு பண்ணி தான் அன்றைக்கி இறங்கியிருக்காங்க.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது armstrong வந்து ஒரு ஆறு பேர் சேர்ந்து ஒரு கும்பல் கொலை பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் பல கட்ட பஞ்சாயத்துகளை ஈடுபடுறாரு. armstrong னு ஒரு பக்கம் நல்லவர்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கேன்.
இல்லை, பொதுவாக இப்போ ஒரு ஏரியாவில் இருக்கீங்கன்னா நான் சொல்கிறேனே, கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு நான் யாரையும் தப்பாக சொல்ல மாட்டேன்.
ம்.
ஒரு விஷயம் அவங்களால முடிச்சிக்க முடியாமல் நிற்கும். அப்போ சரி இப்படி இப்படி போங்கன்னு சொல்லிவிடுவாங்க. அந்த ஏரியாவில் இருக்க பெரியவங்கள்ட்ட போய் என்ன போகிறவங்க வர்றவங்களை இழுத்து வச்சா பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க போய் கேட்பாங்க, இந்த மாதிரி பண்ணுறான், பணத்தை வாங்கிட்டு கொடுக்க மாட்றான், இல்லை என் இடத்த எடுத்துகிட்டு கொடுக்க மாட்றான்னா, ஏன்ப்பா உன் பட்டா வச்சிருக்கியா, டாக்குமெண்ட் வச்சிருக்கியா, ஏன் பண்ணுற விடுன்னு சொல்கிறது ஏரியாவில் இல்லை, எல்லா ஏரியாவிலையும் இருக்குங்க.
ம்.
எல்லா இடத்துலையும் கிராமம் முதற்கொண்டு எல்லா ஊர்லேயும் இது இருக்கும். அதை யாரும் தப்பாக எடுத்துக்கிறது கிடையாது. இதை ஏற்றுக்கிட்டு தான் அவனும் ஏற்றுக்கிட்டனா உன்னை வெட்டுவன் குத்துவன்னா தப்பு. பட் armstrong அவர்கள் அப்படி இல்லை. அவர் ஒரு வழக்கறிஞர். வழக்கறிஞரே பஞ்சாயத்து பண்ணலாங்கிற ஒரு ரூலும் இருக்குது.
ம்.
ஏன்னா ஆர்பிட்ரேஷன் சொல்லிட்டு எங்களதில் ஒரு இருக்குது, ஆம்புட்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
இசைவு தீர்வாயம், லோக் அதாலத்து சொல்கிறாங்கல்ல, அதில் பஞ்சாயத்து இப்படி இப்படி போங்க, சம்மதம்னா போ சேர்ந்து போகலாம், சம்மதம் இல்லாட்டி கேஸ் கண்டெஸ்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி இருக்கும்.
சரி. ஆமாம். ம். சரி.
அதனால் அவரை சும்மா அப்படி ஒரு தவறாக சொல்கிறாங்க. அவர் அப்படி கிடையாது. அவர் மிகப்பெரிய வழக்கறிஞர், நுனிநாக்கு இங்கிலீஷ், அவ்வளோ இங்கிலீஷு, அவ்வளோ பேரை வக்கீலாக்கியிருக்காரு. எல்லாரும் வந்து ச சாதியாக இருக்கட்டும் கட்சியாக இருக்கட்டும் எல்லோரும் பேசுவாங்க. ஆனால் நடைமுறைப்படுத்துறது கம்மியான பேர் தான். ஆனால் அவர் பேசுனதை விட நடைமுறைப்படுத்துனது அதிகம்.
அதிகம்.
நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்காரு.
ம்.
வட சென்னைனா ஒரு காலத்தில் வந்து படத்தில் தாங்க இன்னும் ஒரு மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அங்கெல்லாம் டெவலப் ஆகி எங்கேயோ போயிட்டு அந்த ஊர்கள்லாம் பயங்கரமான அப்பார்ட்மெண்ட்ஸ், எல்லாருமே எஜுகேஷன் வைஸ் எம்பவர்மெண்ட் ஆகிட்டாங்க. அந்த பெரம்பூர், வியாசர்பாடி, தண்டையார்பேட்டை, அந்த பிளாக் மின்ட்டு, புளியாந்தோப்பு, இது எல்லாத்தையும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
இன்றைக்கி போய் அந்த ஊரை அப்படி பாருங்கள், அப்படியே இருக்குது.
இல்லைண்ணே.
எல்லாம் வேலை வாய்ப்பு, அவங்க நாகரிகமாகி பெரிய பெரிய இடத்துக்கு வளர்ச்சி ஆகிட்டாங்க. அதில் armstrong ஓட பங்கு முக்கிய பங்கு.
ம்.
படிக்கணும்னு சொல்லி அவர் பிடிவாதமாக இருந்தார். எல்லாரும் படிங்கடா படிங்கடா படிங்கடான்னு இந்த பசங்களை பூரா ரவுடி ஆக்கலை, பொறுக்கி ஆக்கலை, குலகாரன் ஆக்கலை, அவர் படிக்க வச்சார்.
படிங்க படிங்க படிங்கன்னு. காசு இல்லையா நான் கட்டுறேன். கடைசியாக என்ன சொல்லுவான், பணம் இல்லைன்ட்டாம்மா, நான் கட்டுறேன் இந்த பணத்தைன்னு கட்டி நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுத்து படிக்க வச்சார். அதனால அவருக்கெல்லாம் ரொம்ப நல்லா ரொம்ப மரியாதை கொடுக்குற ஆள்.
ஒரு பக்கம் நம்ம இதெல்லாம் பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கெட்ச் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அவரோட ஏரியாவில் அவரோட வீடு கட்டிக்கிட்டு இருக்க இடத்துல அவரை போடுறோம் அப்படிங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இப்போ armstrong மாதிரியான மற்ற நபர்கள் பெரிய ஆள் இருப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் முன்கூட்டி தகவல்கள்லாம் போயிருக்குமா, இல்லைன்னா முன்னாடியே எல்லா ஒரு அலர்ட்மெண்ட்டுமே இருந்திருக்குமாண்ணே
அவருக்கெல்லாம் அலாட்மெண்ட் கொடுத்துருந்தாலும் விட்டுருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சமுதாய மக்கள் இல்லை.
அங்கே?
அவருக்கு எதிராக திரும்புகிறான்னாலே உள்ளே வச்சு வாசல்லே வச்சு வெட்டியிருப்பாங்க.
ம்.
அப்படிலாம் நினைக்காதீங்க. அது ஒரு சின்ன கவனக்குறைவு, அவ்வளோதான். அது ஒரு துன்பியல் சம்பவம், கவனக்குறைவு. ஏன் இப்படி சொல்கிறீங்க? ராஜீவ்காந்தி தெரியல, பாரத பிரதமர், அவரை போடலை ஸ்ரீபெரும்புதூரில்.
ஆமாம், கண்டிப்பாக.
நினச்சி பாருங்கள், அவருக்கு இல்லாத பாதுகாப்பா? அவருக்கு இல்லாத பூண்டி கலைச்சொல்லுது அவங்க வீட்டுக்குள்ளேயே பூந்தான் போட்டாங்க.
ஆமாம்.
அவர் அவர் அவருக்கு இல்லாத பாதுகாப்பா? அவர்கிட்ட இல்லாத அடியாட்களா பலமா? பழனி பாபாட்ட இல்லாத துப்பாக்கியா? போடணும்னு முட்டி முடிவெடுத்து போட்டால் ரொம்ப சிரமங்க.
ம்.
நம்ம அது எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, நம்ம எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் சரி, மகாத்மா காந்தியை சுடலை அந்த நாட்டில், தேசப்பிதா தானே.
கண்டிப்பாண்ணே. ஆமாம்.
அவர் யாரையும் எழுந்து கத்தி எடுத்து வெட்டினாரா, குத்துனாரா, பஞ்சாயத்து பண்ணாரா?
அஹிம்சைவாதி அவர்.
அஹிம்சை தானே. அவருக்கும் பிடிக்காதவங்க இங்கே இருந்திருக்காங்க தானே. அதனால் இப்போ கூட ஒரு நாட்டுடைய பிரதமரை சுட்டாங்க, பெனாசிர் புட்டோவை கொண்டு இருக்காங்க, டயானா விரட்டி போக்குல இருந்திருக்கு.
ஆமாம்.
நம்மளை போடணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா நம்ம தப்பிக்க முடியாது.
இப்போ நீங்கள் பேசும்போது பழனி பாபா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னீங்க. பழனி பாபா அவருக்கும் armstrong அவர்களுக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது.
ஆமாம்.
இரண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா ஜாதி மூலமாக நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை மாற்ற முடியும், நம்ம கையில தான் ஆட்சியை இருக்குது அப்படிங்கிற ஒத்துமையை பேசினவங்க. ஏன்னா ஒரு பக்கம் வன்னியர்களும் பறையர்களும் இப்போ தமிழகத்தில் அதிக அளவில் வந்து சண்டைகள் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து நிறைய விஷயங்களை மாற்றலான்னு பேசின இரண்டு பேர் தான். ஒரு பக்கம் பழனி பாபா, இன்னொரு பக்கம் armstrong. ஆனால் இவங்க இரண்டு பேருமே இறந்து போனதுன்னு பார்த்தீங்கன்னா படுகொலை மூலமாக தான். இதை எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, பழனிபாபா அப்படியே உள்வாங்கி armstrong அவர்கள் சொன்னார்.
ம்.
பழனிபாபா தான் சொன்னார், இப்போ நம்ம ஒரு பள்ளம் பறைய நாடார் தேவர் முஸ்லீமு இப்படி நம்ம அஞ்சாறு சா கட்சி வன்னியர் ஒரு அஞ்சாறு கட்சி ஒன்று சாதி ஒன்று சேர்ந்துட்டோம்னா நம்ம தான்டா முதலமைச்சர், நம்ம தான்டா எம்எல்ஏ, அவர் கொஞ்சம் வாடா போடான்னு தான் பேசுவார் எல்லாரையும் அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்தினார்.
ம். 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 ஆமாண்ணா, ஆமாம்.
சாதிகளின் கூட்டமைப்பு தான் சமூக கூட்டமைப்புன்னார். கடைசி கடைசியாக அவர் எடுத்த தியரி.
ம்.
அப்போ தான் அவர் படுகொலை செய்யப்பட்டார். அண்ணன் armstrong அதே தான் சொன்னார். முப்பத்தி மூணு சதவீதம் நம்ம கும்மிடிப்பூண்டியில் பறையர்கள் இருக்கிறோம், முப்பத்தி ஏழு சதவீதம் வன்னியர்கள் இருக்கிறாங்க. அதே இன்னும் ரெண்டு மூணு மாவட்டம் சொல்லுவார், விழுப்புரம் ரெண்டு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் நம்ம ரெண்டு பேருமே ஒரு முன்ன பின்ன தான் இருக்கும். ஒரு இடத்துல பறையர்கள் வாக்கு கூட இருக்கும், ஒரு இடத்துல கம்மியாக இருக்கும் வன்னியர்கள். ஒரு இடத்துல வன்னியரோட ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் குறைவாக இருக்குது, பறையர்கள் அதிகமாக இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாலே போதுன்னாரு. முப்பது முப்பது அறுபது, ஆறு மூணு ஒம்பது, எழுபது சதவீதம் வந்துடுது. தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் தான் போலிங் ஆகிறத வச்சுட்டா கூட ஆட்டோமேட்டிக் அவங்க தான் அந்த தொகுதியில் ஜெயிப்போம் அப்படின்னா ராமதாஸ் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருந்தாரு.
ம்.
கடைசி வரையும் அவருக்கு எதிராக இவர் armstrong சாதி சங்க தலைவரே கிடையாது. தவறாக அவருடைய புகழை ஒரு சின்ன வட்டத்தோடு பூட்டுறாங்க எல்லாரும். அவர் சாதி சங்க தலைவரே கிடையாது, அவர் பொது தலைவன். அண்ணல் அம்பேத்கர் சாதி தலைவரா பொது தலைவரா?
ஆனால் அவரெல்லாம் பொது தலைவர், மக்களுக்கான தலைவர் அவர்.
armstrong உம் அப்படிதான், பொது தலைவர் தான்.
ம்.
திருமாவளவனும் அப்படிதான், பொது தலைவர் தான். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ராமதாஸ் ஐயாவுமே பொது தலைவர் தாங்க.
அவர் வந்து
அவருடைய ஒரே நாளில் ஏழு அண்ணன் அம்பேத்கர் சிலையை திறந்தது ராமதாஸ் தான் திறந்தார்.
திருமாவளவனுக்கு பேர் தமிழில் வச்சு கொடுத்தது அவர் தான் வச்சார். திருமாவளவனுக்கு பொண்ணே பார்த்துருக்காரு ராமதாஸ்.
ம்
armstrong அண்ணன் பேசக்குள்ள சொல்லியிருக்காரு, அவரோட கல்லூரியை திறந்தோடனே அம்பேத்கர் சிலை இருக்கும், வீட்டுக்கு போனீங்கன்னா ஒரு பாக்ஸில் மார்க்ஸ் போட்டா இருக்கும், பக்கத்தில் பெரியார் போட்டா இருக்கும், பக்கத்தில் அம்பேத்கர் போட்டா இருக்கும்னு. அம்பேத்கரை பற்றி அவ்வளோ ஏன் காடுவெட்டி குருவே அம்பேத்கரை பற்றி உயர்வாகலாம் பேசியிருக்காரு, நான் கேட்டிருக்கேன். armstrong அண்ணா அதுதான் சொன்னார், நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தோம்னா போதும், நம்ம ஆட்சியை பிடிக்கலான்னு. அவர் அந்த மாதிரி ஐடியாவுக்கு வந்தார். அதாவது அதிகார பகிர்வை armstrong ஒத்துக்கவே இல்லை.
ம்
ரெண்டு சீட்டு அஞ்சு சீட்டுங்கிறது அதிகார பகிர்வு. அது திருமாவளவனுக்கும் இவருக்கும் பெரிய முரண்பாடு வரும். திருமாவளவன் என்ன சொல்லுவார், நான் ஒரு சீட்டு வாங்கிட்டேன்னு என்னை கேவலப்படுத்துறீங்க, ஆனால் என் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டாமா, டைரெக்டாக எப்படி நீ சிஎம் ஆக முடியும் பிஎம் ஆக முடியும் பாரு. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி அது.
சரி.
ஆனால் armstrong ஓட ஸ்ட்ராட்டஜி எப்படின்னா, நம்ம ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கிட்டா அவங்களோட சமரசமாக போகணும், நம்ம முழுசாக அடைஞ்சால் முழு அதிகாரம் தான் அடையணும், இந்த பாதி அதிகாரங்கிறது பார்ஷியல் பவருங்கிறது நமக்கு வேண்டாம், எம்பவர்மெண்ட்டு ஃபுல்லாக வேணுங்கிறது அவருடைய தியரி.
சமரசம் செஞ்சுக்காத ஒரு தலைவர். ம்
அது ஒரு நல்ல ஐடியாலஜி தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. மிகச்சிறந்த ஐடியாலஜி. இவரோட ஐடியாலஜி வேறு, அவரோட ஐடியாலஜி வேறு. ஆமாம்,
இந்த கொலையை தொடர்ந்து தொடர்ந்து ஒரு விஷயங்களை கேள்விப்பட்டுட்டே இருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொலை செஞ்சது ஒரு கும்பல், சரணடைஞ்சது ஒரு கும்பல் அப்படின்னு சொல்லப்போனால் மாயாவதி அவர்களே அதை தான் சொல்லியிருக்காங்க. இப்படி நடக்குமா? அது சட்டத்தில் இதுக்கு இடம் இருக்காது
இல்லை சட்டத்தில் இடம் இருக்காங்கன்னா பொதுவாக அப்படி தான் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு மதுரையில் கொலை நடக்குது, அடுத்த பத்து நிமிஷம் இங்கே ஜிடி கோர்ட்டில் சரண்டர் ஆகிறாங்களே, எப்படி?
பொதுவாக. சரி.
மதுரையிலேருந்து ஏரோப்ளேனில் வந்தால் கூட வர முடியாது. அந்த கொலையில் நான் சம்பந்தப்பட்டிருப்பதாக காவல்துறை ஐயமிடுகிறது, அதனால் நீதிமன்ற கஸ்டடிக்கு வர்றேன், அவ்வளோதான்.
ம்
சிம்பிளாக இதான் விளக்கம். இதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. சரண்டர் பெட்டிஷன் போட்டு நம்ம சரண்டர் ஆகிடலாம். சரண்டர் ஆகிட்டோம்னா நம்மளை ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. என்ன செய்வாங்கன்னா, இப்போ மதுரையில் கொலை நடந்திருக்கு, உதாரணத்துக்கு சொல்கிறேன், மதுரையில் கொலை நடந்திருக்கு, நம்ம இங்கே சென்னையில் சரண்டர் ஆயிரோம்னா நம்மள உடனே இங்கே ஒரு ஒரு இதுலேயும் கோர்ட் போலீஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க.
சரிண்ணே. ம்
அவங்க எஸ்கார்ட்டை ஒப்படைப்பாங்க. எஸ்கார்டோட பக்கத்தில் இருக்க ஜெயில் புழெல்லாம் புழலில் கொண்டா இன் பண்ணிவிடுவாங்க. இன் பண்ணிவிட்டு எந்த இதில் கொலை நடந்துச்சோ நம்ம தான் போடுறோம்ல, இப்போ உதாரணத்துக்கு மதுரை திடீர் நகர் போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு போடுறோம்னா அங்கே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, அந்த கொலையில் இங்கே நாலு பேர் சரண்டர் ஆகிருக்காங்க அப்படின்னு.
ஆமாம். ம்
அடுத்த நாள் அவங்க அங்கே ஒரு மேஜிஸ்ட்ரேட் ஒரு சம்மன் ஒன்று வாங்கிட்டு இங்கே வருவாங்க. இங்கே வந்து இந்த மேஜிஸ்ட்ரேட் இன் பண்ணார்ல, இந்த இடத்துல ஒரு கையெழுத்து வாங்குவாங்க. வாங்கிட்டு ஜெயிலில் போய் அது டேக் ஓவர் ஹேண்ட் ஓவரும்பாங்க. டேக் ஓவர் அவங்க ஒப்படைப்பாங்க, நம்ம ஹேண்ட் ஓவர் அவங்க வாங்குவாங்க. வாங்கிட்டு வந்து மறுபடியும் நேராக அங்கே கொண்டு போய் அங்கே ஒரு மேஜிஸ்ட்ரேட் இருப்பார்ல, அந்த மேஜிஸ்ட்ரேட்டோட இன் பண்ணுவாங்க.
ஆமாம். ம்
அங்கே அதை இன் பண்ணி ச வாரண்டரி இது பண்ணி மறுபடியும் உள்ளதை அங்கே உள்ள ஜெயிலில் இன் பண்ணுவாங்க. இன் பண்ணிட்டு மறுபடியும் அங்கே பெட்டிஷன் போடுவாங்க, கஸ்டடியல் பெட்டிஷன்.
ம்
இங்கே தானே கொலை நடந்து, நீங்கள் எப்படி அங்கே சரண்டர் ஆனீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் விசாரணை நடைபெறும். இது வந்து இயல்பாக நடக்கிற ஒன்று. இந்த கொலையை பற்றி நான் சொல்ல விரும்பலை, ஆனால் இயல்பாக இப்படி நடக்குது.
இந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கையும் இப்போ ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவையும் குறை சொல்கிறாங்களே, பத்தொன்பதோ சொல்லிடுவாங்கல்ல, இது மாதிரி வந்து ஆட்சி சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்கிறாங்கல்ல. இதுக்கும் இது மாதிரியான தொடர் கொலைகள் நடக்கிறதுக்கும் அரசு எப்படி நான் பொறுப்பேற்கும்?
அது எனக்கு சொல்ல தெரியல. அப்படி பார்த்தா ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டு இப்போ யார் இங்கே முதலமைச்சராக இருந்து சொல்லுங்கள், யார் கூட்டணி சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆமாண்ணா, அதிமுக தான்.
அம்மையார் தானே.
ஆமாம், அதிமுக தான் இருந்தாங்க.
அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? மேடையில் யாருமே இல்லையே, யாருமே இல்லையே.
ம்
அழைச்சிட்டு வந்த மூப்பனார் எங்கே இருந்தார்? அம்மையார் எங்கே போனாங்க?
அவங்களும் இல்லை.
இல்லை.
ம்
வேறு முக்கியமான தலைவர்கள்லாம் எங்கே போனாங்க?
எல்லாம் கொஞ்சம் இல்லை, அங்கே ஆப்ஸ்காண்டில் இருந்தாங்க எல்லாம்.
இல்லை இல்லை இந்த சந்தேகம் இன்னைக்கு வரைக்கும் எல்லா தொலைக்காட்சியிலும் எழுப்பப்பட்டு தானே இருக்குது.
இல்லை, மிஸ்ஸிங்கில் இருந்தாங்க. ஆமாண்ணே.
ராஜீவ்காந்தி கொலைங்கிறது ஒரு துன்பியல் சம்பவம். அவர் இருந்திருந்தால் இந்த மோடி கையில தான் நாடு மாட்டியிருக்காது.
ம் ம்
அப்படிப்பட்டவருக்கு வந்து இன்னைக்கு நம்ம நம்ம இழந்துட்டோம்.
ஆமாம்,
நம்ம அவங்களாம் பாதுகாக்கப்படப்பட்ட பெட்டகங்கள். பழனிபாபா அப்படி தான் இழந்தோம், ராஜீவ்காந்தி இழந்தோம், மகாத்மா காந்தி இழந்தோம், இந்த அண்ணன் armstrong இழந்துட்டோம். இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி தலைவர்களை இழக்காமல் இருக்கணும். அவங்களாம் சமுதாயத்துக்கான நபர்கள், டோட்டல் எம்பவர்மெண்ட்டுக்கான நபர்கள்.
அவங்களாம்.
armstrong ஒரு இடத்துல ஜாதி பற்றி யாருக்கும் உதவி பண்ணலை.
ம்
பூவை மூர்த்தியார்கிட்ட பயணித்தவர்.
ம்
அப்புறம் இந்த இந்த பகுஜன் சமாஜ் தலைவர் ஆகிறாரு.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி ஆறில் சுயேட்சையாக மாநகராட்சி மே கவுன்சிலர் ஆகுறாரு. இப்போ சாதி பார்த்தா சுயேட்சை ஆகிருக்க முடியுமா?
கண்டிப்பாக இல்லைண்ணே.
எல்லா சாதியும் ஹெல்ப் பண்ணியிருக்காருங்க. யார் யார் போய் கேட்டாலும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, பண உதவி கொடுத்துருக்காரு. சாதியே பார்க்கல அவர். ஆனால் இந்த மாதிரி படிக்கணும்னா காசு இல்லைண்ணா, அப்படியா சரி இந்தா ஒரு பத்தாயிரம் வச்சு போதுமா, போய்ட்டு கட்டிட்டு பாக்கி வாங்கிக்க அப்படிங்கிற லெவலில் இருந்திருக்காரு. அதனால் அப்படிப்பட்ட தலைவர்களை நம்ம இழந்துட்டோம். அதனால் ஆளுங்கட்சியை குறை சொல்கிறதுங்கிறது வந்து பொதுவாக குறை சொல்லுவாங்க தான், நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதை மறுத்து பேசுகிறதுலாம் ஒன்றும் கிடையாது. சட்டம் ஒழுங்கு பாதிப்பும்பாங்க, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சும்பாங்க, உளவுத்துறை தூங்கி விட்டதாம்பாங்க. உளவுத்துறை வந்து ஒரு ஒரு ஆளுக்கும் இங்கே போலீஸ் பாதுகாப்பு கிடையாது. ஒன்று இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு யார் யார் பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு யார் யார் பிரச்சனைன்னு தெரியுமா? நானும் ஒரு ஆள் இருக்கிறது உளவுத்துறைக்கு தெரியுமான்னு தெரியல.
ஆமாண்ணே.
என்ன சொல்கிறீங்க? அதெல்லாம் வந்து உளவுத்துறை வாட்ச் பண்ணி செய்கிறதுங்கிறது முடியாத காரியம். அவருக்கு தனிப்பட்ட பகை எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி உள்ள பகை இருந்திருக்கு.
ம்
ஆனால் ஆற்காடு சுரேஷ் டீம் வந்து அண்ணனோட பிறந்த நாள்லேயே இறந்த நாள்லேயே போட போகிறோங்கிறத உளவுத்துறை அலர்ட் ஆகிருக்கணும். அது armstrong அண்ணனுமே அலர்ட் ஆகிருந்துருக்கணும். எதிர்பார்க்கல, நம்ம ஊர் தானே இது பெரம்பூர், ஏன்னா அவரோட கோட்டை இது, அதுக்குள்ளே பூந்துருவாங்களாங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம். அண்ணனுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியல அது. அந்த எண்ணங்கள் கூட மேலோங்கி இருந்திருக்கும்.
நீங்கள் சொன்னீங்க முதல்ல ஒரு விஷயம், எனக்கு அதில் முன்னாடியே ஒரு கேள்வி இருந்தது, ஆனால் நீங்கள் சொன்னதுனால இதை கேட்கணும்னு நினைக்கிறேன். armstrong அவர்களை ஒரு சிறு வட்டத்துக்குள்ளே பூட்டணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா, அதுக்கான நோக்கம் என்னவான இருக்கும்?
இல்லை, அவன் ஒரு சாதிய ரெப்ரசன்டேட்டிவாக எல்லாம் சொல்கிறாங்க, அது நான் உடன்படலைன்னு சொல்கிறேன். அவர் ஒரு பொது தலைவர், காற்று மாதிரி.
ம்
காற்று யாருக்கும் சொந்தமானதா?
கண்டிப்பாக கிடையாது.
எல்லாருக்குமானது. அவர் வந்திருந்தாலும் அப்படி தான் இருந்திருக்கும்.
ம்
அவர் இந்த பாமகவோட பேசுகிற தேரிக்கெல்லாம் பாமக தான் கவனிச்சிருந்துருக்கணும், கவனிச்சு கூட்டு பேசியிருந்துருக்கணும் இவர்கிட்ட என்ன மாதிரி தேரி இவர் வச்சு. ஏன்னா பாமகவும் இடையில ஒரு வாட்டி மாற்றம் முன்னேற்றம்னு தனியாக நின்று பார்த்தாங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது அது சூட் ஆகலை. அது தனிச்சு இங்கே ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. சீமான் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒரு சிரிக்கிறதா அழுகுறதான்னு தெரியல, காமெடி தான் அதெல்லாம். எப்படி ஆக முடியுங்க? நாற்பது எம்பி டிஎம்கே அடிக்குது, பிரதான எதிர்கட்சி ஒரு இடைத்தேர்தலை சந்திக்க பயப்படுது, எப்படி ஆக முடியும் சொல்லுங்க?
ஆமாண்ணே.
தோத்துரும்னு தோத்தாலும் பரவாயில்லைன்னு எதிர்கட்சி நின்றுக்கணும்ல. ஏடிஎம்கே நிற்கலையே, எலெக்ஷனே நடக்கலை, திமுக தான் ஜெயிக்கணும்னு எல்லாரும் சொல்கிறாங்கல்ல.
ஆமாம்.
அப்போ எப்படி நீங்கள்லாம் எந்த லிஸ்ட்டில் எந்த கிரைட்டேரியாவில் வர்றீங்க? ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கிட்டாங்கிறது எப்படி நீங்கள் ஆயிட முடியாது தம்பி. விளையாட்டு விஷயமானு அது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் நிற்கணும். எப்படி நீங்கள் இதெல்லாம் சாத்தியப்படும்? தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நூற்றி பத்துக்கு மேலே நீங்கள் அடித்து வரணும், மேலே வரணும். வந்தால் தான் சுயேட்சை கழிஞ்சால் கூட பாக்கி நீ ஜெயிக்கலாம்.
ம்
அந்த மாதிரி பொலிட்டிக்கல் நடந்துக்கிட்டு இருக்கு. பாருங்களேன், மோடி தண்ணி குடிச்சிட்டாப்புல இந்த எலெக்ஷனில்.
ஆமாம்.
அப்படி தான் ஆட்சி அமைச்சிட்டார்ல. தொங்கு ஆட்சியோ எந்த ஆட்சியோ, கடைசா நிதிஷ்குமார் கொண்டு வச்சு அவனை கொண்டு வச்சு இவனை கொண்டு வச்சு ஆட்சியை நிறைவேற்றிடுறாங்க.
அப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் பாசிபிளா? பாமக சொல்கிறதுன்னு சொல்கிறேன், தனிச்சு முதலமைச்சராக நின்னார், மக்களை ஏற்றுக்காது. சீமான்னு சொல்கிறாரு, பெருங்கூட்டம் இருக்குது, பின்னாடி இருக்குது, ஒரு இளைஞர்கள் பட்டாரத்தை வச்சுருக்காரு. ஆனால் எப்படி ஆக முடியும்னு கேட்குறேன். அப்போ யாரோ ஒருத்தர் டைப் போடணும், டைப்லாம் எப்படி ஆக முடியும்? நீ விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி விஜய் போய் துண்டை போடுறாரு சீமானு. ஏன் இவ்வளோ armstrong துண்டை போட்டிருக்கலாமே, கேட்டிருக்கலாமே, செய்யலாமா, இப்படிலாம் ஒரு ஐடியா இருக்குன்னு நான் கேட்குறது நியாயமா இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுமாதிரி அவர் அவர் வந்து எப்பயோ சொல்லிட்டார், சமூக சாதிகளின் கூட்டமைப்பு தான் சமூகங்களின் கூட்டமைப்பு அப்படிங்கிறது பழனி பாபா சொன்ன தியரிக்கெல்லாம் அவர் தெளிவாட்டிச்சார்.
ம்.
ஆனால் அதையே அவங்கள யாருமே அணுகலை. பாமக போய் அணுகியிருக்கணும்ல, நேசக்கரமாக அவர் நீட்டுறாரு, நம்ம ஒன்று சேர்ந்தா நம்ம முதலமைச்சர் ஆகலான்னு. அப்போ ஏன் இவங்க போய் அணுகலை? அப்போ பிடிக்கவே இல்லையா உங்களுக்கு அவங்கள? armstrong ஓட தியரி பிடிக்கலையா? இல்லை armstrong ஓட ஜாதி உங்களுக்கு பிடிக்கல? என்ன பிடிக்கல? போயிருக்கணும்ல, நம்ம ஒன்றா சேர்ந்து எதாவது பண்ணணும்னு பண்ணியிருக்கணும்ல, பண்ணலையே அவங்க.
இப்போ எனக்கு தண்டனைகள் நான் நெருக்கப்படும் போது குற்றங்கள் குறையப்படும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ என்ன மாதிரியான தண்டனைகள் வரும்பொழுது இது மாதிரியான கொலைகள், இது மாதிரியான துணிகர செயல்கள் குறையும் நினைக்கிறீங்க?
தண்டனைகள்லாம் ஹெவியாக தான் இருக்குது. இதெல்லாம் ஒழுங்காக நடத்தினா தூக்கு தண்டையும் ஆயுள் தண்டையும் தான் வரும். எல்லாம் தெரியாமையே பண்ணுறாங்க.
ம்.
எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், யாருக்கும் தெரியாமையெல்லாம் கிடையாது. நடந்துக்கிட்டு தான் இருக்குது, ஹேப்பன்ட்டு தான், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ம்.
அந்த ராஜீவ்காந்தி கொலையே சொல்லிட்டேன்.
ஆமாண்ணே.
அதனால் எல்லாமே தண்டனை இருக்குதான், இருக்காமலாம் இல்லை. ஆனால் சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த கூலிப்படையினர் அட்டாக்குக்கு இன்னும் கொஞ்சம் ஹெவியாக சட்டம்லாம் ஏற்றலாம்னு நான் நினைக்கிறேன்.
சரிண்ணே.
உங்களுக்கும் எனக்கும் விரோதம், நானே நேரடியாக இறங்கி வெட்டுறேன், இல்லை என் அண்ணன் தம்பி உங்களை வெட்டுறான், நீங்கள் உங்கள் அண்ணன் தம்பி வச்சு என்ன வெட்டுறீங்கன்னா அது கூலிப்படை லிஸ்ட்டில் சேர்க்க வேண்டியதில்லை.
சரி. ம்.
ஆனால் இதுக்குன்னு தனியாக வாடகைக்கு ரவுடி வந்தால் அவங்க மேலே கொஞ்சம் ஹெவியாக நடவடிக்கை சட்டத்தை ஆல்ட்ரு பண்ணலாம் மத்திய அரசுங்கிறது என்னோட வேண்டுதல்.
ம்.
அது கொஞ்சம் குறையும், அது கொஞ்சம் நிச்சயமாக குறையும். அது கூலிக்கு எப்படி கொலை பண்ணுறது
வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது. ம். அது ஒரு தொழிலாக மாறிடுச்சுல்லண்ணே.
தொழிலாகவே மாறிட்டு.
ஆமாம்.
அதுமாதிரி ஆடு மாடை வெட்டி நம்ம நேரடியாக சாப்பிட்றது இல்லைல்ல, அதுக்கு எங்கேயோ ஒரு கசாப்பு கடையில் வாங்கிட்டு தானே வர்றோம்.
ம். கண்டிப்பாக
மனித உயிரும் அப்படி ஆயிட்டு, அதை யார் டிவியில் கூட போடுறது கசாப்பு கடை மாதிரி ஆயிட்டு அப்படின்னு நாம ஆயிடுச்சு.
தமிழகம் ஆயிடுச்சு அப்படின்னானே. ம்.
இல்லை கறியை நம்ம நேரடியாக ஆட்டை வெட்டி நம்மளால் வெட்டி சாப்பிட முடியுமா தெரியாது, நமக்கு பயம் வருமா?
சாப்பிட முடியாது, அந்த இது வந்துடும்.
அதுமாரி அதுவும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அதில் கொஞ்சம் சட்ட மாறுதல்கள் கொண்டு வரணுங்கிறது என்னை போன்ற வழக்கறிஞர்களோட விருப்பம். ஏன் மோட்டிவேஷனே இல்லாமல் காலையில் வாக்கிங் போகிறவனுக்கு வந்து வெட்டுறாங்க, நிராயுத பணியாக போகிறவன்ட்ட என்ன இருக்குது?
சரிண்ணே. ஆமாம்.
அவன் பெரிய ரவுடியாக கூட இருக்கட்டும், ஒன்றுமே இல்லை, ஆயுதம் இல்லாதப்ப அந்த மோதினா எப்படி இருக்கு சொல்லுங்கள்? அது வீரமா? அது புறமண்டையில் விழுந்து வெட்டினா அது வீரமான்னு கேட்குறேன். வீரன்னா அது வீரனே கிடையாது. பத்து நிமிஷம் தைரியம், அதுக்கு என்ன தம்பி தைரியம் வேண்டியிருக்கு? பத்து நிமிஷம் நீ தைரியமாக இருந்தால் போதும். வெட்ட போகிறோம், அவன் தலை உருள போகுது, ரத்தம் ஊற்றும், இதை உன் மைண்டில் ஏற்றிட்டா வெட்ட வேண்டியது தானே, அவ்வளோதானே அதில் சப்ஜெக்ட் இருக்குது. அது ஒரு பெரிய வீரமாக இங்கே ஆக்கப்படுகிறதுன்னு நினைக்கிறேன்.
சரி, நான் கடைசியாக ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். இது தொடருமா அந்த படலம் அப்படின்னு? ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷோட பழிவாங்கும் படலமாக தான் இது இருக்குன்னு எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ armstrong அவர்களோட படுகொலை நடந்துருச்சு. ஆனால் armstrong ஓட வழி அப்படிங்கிறது வேற. அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் படிக்க வைக்கிறது, அவர் புத்த மதத்தை ஏற்றதுனால பல பேரை வந்து அமைதி வழிக்கு கொண்டு போனார். ஆனால் அவரை தொடர்ந்து இந்த விஷயங்கள் தொட படறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானே?
இந்த மாயாவதி அம்மா கூட அதான் சொன்னாங்க, அவருடைய இறுதி ஊர்வலம் மிக அமைதியாக நடக்கணும்.
ம்.
கோர்ட்டும் அதான் சொன்னுச்சு, இதை கலவரமாக இருந்துச்சுன்னா அது armstrong கே விரும்ப மாட்டாப்புல அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் புத்த மதத்தை ஏற்றவர், அன்பு செய்யணுங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டார்.
ம். ஆமாம்.
அதிக புத்த கோயில்களை தமிழ்நாட்டில் கட்டியிருக்காரு. அப்போ அந்த அந்த இம்பேக்ட் அவர்கிட்ட இருக்கும்.
ம்.
அவரை உண்மையாக நேசிக்கிறவங்களும் அந்த மனநிலையில் தான் இருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஸ்ட்ரைக்கெல்லாம் நடத்துனாங்க, எந்த பொது சொத்தையும் யாரும் சேதப்படுத்தலை. ரொம்ப உற்று கவனிச்சிருக்கணும், யாருமே சேதப்படுத்தலை. இவ்வளோ பெரிய ஊர்வலம் நடந்துச்சு, கோர்ட்டு சொல்லிட்டு இருந்தாலும் கோர்ட்டு சொல்கிறது எல்லாரும் எல்லாரும் கேட்டுறாங்களா என்ன? யாரும் எதையும் சேதப்படுத்தலை. அது வந்து armstrong அவர் போதித்தது. தன்னிடமிருந்த மாணவர்களை வந்து விதை நெல்லாக பார்த்தார், விருந்தாக பார்க்கல. விதை நெல்லுங்கிறது முளைச்சி பல பல பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அதை விருந்தாக போட்டோம்னா வேஸ்ட் ஆகிடும்.
ஆமா.
அவர் இளைஞர்களை அப்படி தான் டியூன் பண்ணியிருக்காரு. தொடரக்கூடாதுங்கிறது என்னோட விருப்பம். உங்களுக்கும் அதுதான் விருப்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணே, தொடரக்கூடாது.
உயிர் பலி என்பது தொடரக்கூடாது.
ம்.
அந்த இளைஞர்கள் படித்து அவர் அண்ணன் armstrong என்ன ஆசைப்பட்டாரோ அது பயணிக்கணும், அதை நோக்கி பயணிக்கணுங்கிறது தான் எனக்கெல்லாம் விருப்பம்.
ஓகேண்ணே.
எனக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஓகேண்ணே.
ஏன்னா எங்கள் அண்ணன் செத்துட்டாரு, நீ என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு கோபம் வரும் அவங்களுக்கு.
ம்.
நான் அதையும் மீறி சொல்கிறேன், அண்ணன் அதை விரும்பி இருக்க மாட்டார். அவர் எம்பவர்மெண்ட் ஆகணும், அதிகாரமாக்கம் ஆகணும், வரணும்னு அதிகார பவருக்கு வரணும், பவர் செக்டாருக்கு வரணும்னு பிரியப்பட்டார். அதை நோக்கி இளைஞர்கள் பயணிக்கணுங்கிறது தான் என்னோட வேண்டுதல்.
சரிண்ணே, பார்ப்போம். காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.